சம்பளம் வாங்கி.
1ஆம் தேதி சம்பளத்தை வாங்கி 5ஆம் தேதி ஊருக்கு பணம் அனுப்பின கையோட டெலிஃபோன் வரும். என்ன செய்தி, நல்லா இருக்கீங்களா, சௌரியமா இருக்கீங்களா, உடம்ப பார்த்துக்குங்க, அங்கே இங்கே வெயில்ல அலையாதீங்க, ஏன்னா உடம்பு தான் முக்கியம், உங்களை நம்பி குடும்பம்லாம் ஓடிக்கிட்டு இருக்குன்னு. இந்த 1ஆம் தேதி 5ஆம் தேதி வர செய்தி அது.
சரி.
5ஆம் தேதி முடிஞ்ச 10ஆம் தேதி அடிக்கும்போது, ஹலோ, என்னம்மா நல்லா இருக்கியாம்மா, நான் கொல்லையில கொஞ்சம் வேலையா இருக்கிறேன், ஒரு அரை மணி நேரம் அடிக்கிறேன். அது 10ஆம் தேதி.
10ஆம் தேதி.
15ஆம் தேதி அடிக்கும்பொழுது வாசல்ல மீன் வாங்கிட்டு இருக்கேன், இப்ப எல்லாம் பேசாதீங்க, மீன் கவுச்சி கையா இருக்கேன், நான் உள்ள இருந்து அடிக்கிற செய்தி சொல்லுங்க, அவசரமா இருக்கேன் அப்படி வச்சிருங்க. 20ஆம் தேதி அடிக்கும் பொழுது அடிச்சுட்டே இருக்கும் அரை மணி நேரம், எடுக்க ஆள் இருக்காது.
எடுக்க ஆள் இருக்காது. போனேன்.
ஆமா, ஒரு ப்ராப்ளம் ஏன் அந்த திரும்ப திரும்ப எடுக்கும் பொழுது மிஸ் கால் நின்று போயிடும். அவங்க அடிப்பாங்க, ஏங்க நான் முக்கியமானது என்னது, நான் கொல்லையில வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, நீங்க அடிக்கணும்னு எனக்கு தெரியும், சொல்றது இல்லையா அப்படின்னு.
சரி.
மறுபடியும் 22ஆம் தேதி அடிச்சா தொடர்பு வெளியே இருக்கிறான்.
எத்தனாம் தேதி வரைக்கும்?
22ஆம் தேதி பிற்பாடு.
22ஆம் தேதி.
25ஆம் தேதி வந்த கையுடைய நீங்க அடிக்க வேண்டியது டெலிபோன் ஊர்ல இருந்து வரும். காலை சாயங்காலம் மதியானம் நைட்டு 1 மணிக்கு என்ன செய்றீங்க, நல்லா இருக்கீங்களா, சம்பளம் வாங்கிங்களா, முதலாளி எப்படி இருக்காரு, சம்பளம் கொடுத்தாரா கொடுக்கலையா, இந்த பேச்சு ஓடும் 1 30ஆம் தேதி வரைக்கும்.
30ஆம் தேதி வரைக்கும்.
உங்களுக்கு பைத்தியம் முடிஞ்ச மாதிரி இருந்துட்டு 1ஆம் தேதி 5ஆம் தேதி சம்பளம் வாங்கி திரும்ப ஊருக்கு அனுப்புவீங்க.
அனுப்புவோம்.
இதைத்தான் ஓடிட்டு இருக்கு. காசு போல அங்க அடுப்புல பூனை தூங்கும். இதான் ஒரு விஷயம். யோசனை பண்ணுங்க. நகை அடமானம் வச்சிருக்கிறேன், அந்த கடை இருக்கு, இந்த கடை இருக்கு, இதை அடைக்கிறது காட்டி 2 வருஷம் முடிஞ்சு போகும். லைஃப் கால்.
இதான் குவைத் வாழ்க்கை.
இதான் குவைத் வாழ்க்கை.
அல்லாஹ்.
வேற என்ன செய்யணும்?